ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வரலட்சுமி பூஜை, அதுவும் இல்லாமல் ஆடி கடைசி வெள்ளி இல்லையா, அதனால் என்ன சேலை கட்டலான்னு பார்த்தேன். சரி, இந்த சாரீ தான் எடுத்திருந்தேன். இது வந்து என் பொண்ணு பெரிய பிள்ளையானப்போ எடுத்ததுங்க. பர்ச்சேசிங் போகும்போது நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்தேன். அப்போ கட்டினது அதோடு மடித்து வச்சது தான். இன்றைக்கி தான் தூசி தட்டி எடுத்தேன். சரி, மஞ்சளாக இருக்கே, மங்களகரமாக கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா எப்போவுமே சொல்லுவாங்க, சாமி கும்பிட்டா நல்லா கையில் கண்ணாடி வளையல் போட்டு புடவை கட்டி அழகாக நகையெல்லாம் போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் வேலை செய்யும் போதில் எப்போவுமே அந்த மாதிரி கரெக்டாக செஞ்சுக்க முடியல. ஆனால் வந்து பெரிய பண்டிகைன்னும் போது அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். இன்றைக்கி முக்கால்வாசி வேலை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அழகாக முகம்லாம் கழுவி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, பிரசாதம் மிளகு பொங்கல், அதுக்கப்புறம் வந்து இனிப்பு சுசியம் பண்ணேன். இன்றைக்கி வந்து உள்ளே வந்து அந்த பூர்ணம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் ப்ளைனாக செஞ்சுருந்தேன். பசங்க வந்து எப்பவுமே அதை செய்கிறீங்க, இன்றைக்கி இது செய்யுங்கம்மா அப்படின்னாங்க. சரி, அதனால் இது செஞ்சுட்டு பச்சை பயிறு வந்து சுண்டல் தாளிச்சிருந்தேன். இதுதான் இன்றைக்கி பிரசாதமாக சாமிக்கு வச்சுருந்தேன். நம்ம எப்பவுமே இல்லை, நான் எப்படி கும்பிடுவேன் அப்படின்னா, வீட்டில் சாமி லக்ஷ்மி தேவி படம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கள வச்சு அப்படியே நான் பூஜை பண்ணிடுவேன். ப்ளவுஸ் பீட் வச்சு மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வச்சு பூ வச்சு ஸ்வீட்டோ சாக்லேட்டோ எது இருக்கோ நம்ம சக்திக்கு நான் சாமி கும்பிடுவேன். அதே மாதிரி வந்து பெருசாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குறைச்சிக்க கூடாது. எப்பவுமே சிறுசாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட நல்லா சாமிக்கு எவ்வளோ வேணால் செய்யலாம். அதனால் வந்து நீங்களும் கும்பிடுறீங்க அப்படின்னா நம்ம சக்திக்கு என்னவோ நம்ம விருப்பப்பட்டு மனசார கடவுள் எது கொடுத்தாலும் ஏற்றுக்குவாருங்க. இந்த மாதிரி தான் இன்றைக்கி சாமி கும்பிட்டேன். அதே மாதிரி சாமி கும்பிடும்போது 108 போற்றி சொல்வேன். அது வந்து உங்களுக்கு வந்து ஃபோன்லேயே வரும். 108 போற்றி அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம்னா அது வரும். அதை சொல்லிவிட்டு படம் வந்து மேலே இருக்கு இல்லையா, அதனால் தட்டுலேயே தாம்பால் தட்டு வச்சு அதுலேயே பூவை போட்டு 108 போற்றி சொல்லி அப்படியே சாமிக்கு எடுத்து மேலே வச்சுட்டேன் பூவை. அதை செஞ்சுட்டு தீபாரதனை காமிச்சிட்டு பிரசாதம் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம விரதத்தை முடிச்சிடணும். கொஞ்சமாக அது ஒரு 2 பருக்கையாச்சும் வாயில் போடணும்னு சொல்லுவாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் சாமி கும்பிட்டுருந்தேன். ரேமோவும் பக்தியாக இருக்கார் பாருங்க, அழகாக பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு. இன்றைக்கி வீடியோ பார்த்த எல்லாருக்கும் கடவுளோட அருள் கிடைக்கட்டுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.